சர்க்கரை நோய் இருக்கிறவங்க வந்து என்னதான் நான் வந்து சுகரை வந்து கண்ட்ரோல் பண்றேன், ஸ்வீட்ஸ்லாம் நான் அவாய்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னாலும் சில நேரம் அவங்கள மீறி வந்து சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கும். அதுக்கு வந்து இப்போ சுகர் ஃப்ரீ ப்ராடக்ட்ஸ் வந்து நிறையவே வந்திருக்கு. அதெல்லாம் தவிர்த்துட்டு நீங்க வீட்டில் இருக்கிறதே இந்த மாதிரி பண்ணி கூட நீங்க சாப்பிடலாம் சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து அப்படின்ற மாதிரினா நீங்க என்ன சொல்லுவீங்க?
இவர்கள்லாம் என்ன எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெஜிடபிள்ஸ் இருக்கு இல்லையா, இந்த வெஜிடபிள்ஸில் நேச்சுரலான சுகர் இருக்குது அதில் ஆல்ரெடி.
ம்.
நீங்கள் வேணால் இது பண்ணி பாருங்கள். அதாவது நேச்சுரலான சுகர், நேச்சுரலான சால்ட்டு அதுக்குள்ளே இருக்குது. தாதுக்கள். சுடுதண்ணியில் ஒரு கேரட் இருக்கு இல்லையா, கேரட்டை தூக்கி சுடுதண்ணியில் போட்டுருங்க. அதில் வேறு எதுவுமே மிக்ஸ் பண்ணாங்க. நல்லா கொதிக்க வைங்க.
ம்.
கொதிக்க வச்சுட்டு அது நல்லா வெந்துருமா, அப்படியே வந்து எடுத்து ஒரு கேரட் எடுத்து சாப்பிட்டு பாருங்க. சப்புன்னு இருக்கும். கேட்டிங்களா?
ஆமா.
ச ஒரு டேஸ்ட் இருக்காது, ரொம்ப சப்புன்னு இருக்கும். நீங்கள் வந்து சுடுதண்ணில் மட்டும்தான் கொதிக்க வச்சிருக்கிறீங்க. ஒரு கேரட்டை டைரெக்டாக சாப்பிட்டு பாருங்க, இனிக்கும்.
ஆமா.
புரியுதுங்களா? கேரட்ல இருக்கக்கூடிய அந்த உண்மைத்தன்மை, அதனுடைய தாதுக்கள், அதனுடைய சத்துக்கள், அதனுடைய டேஸ்ட்டு, அதாவது இந்த சால்ட்டு, சுகர் எல்லாம் நேச்சுரலாக இருக்குது. அதை நீங்கள் டைரெக்டாக சாப்பிட்டீங்கன்னா அது போதும் உங்கள் உடம்புக்கு தேவையான குளுக்கோஸை, சுகரை கொடுக்கறதுக்கு. சரிங்களா?